ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதியில விளாங்காட்டு வலசு மேகர தோட்டம் அந்த பகுதியில் நாம் இன்னைக்கு வந்து போன செவ்வாய்க்கிழமை இரவு கொடூரமான முறைய முறையில படுகொலை செய்யப்பட்ட ஐயா ராமசாமி கவுண்டர் அவர்கள் அவருடைய துணைவியார் அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அவங்களை சந்திச்சுட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு, அதே நேரத்துல சிவகிரியில நம்முடைய பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னெடுப்புல நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் இன்று வைத்திருக்கின்றோம். காரணம், கொங்கு பகுதியில தொடர்ச்சியாக ஒரு நாலு மாசத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு பகுதியில இது போன்ற ஒரு படுகொலை நடக்குது. அதுவும் குறிப்பாக காட்டுக்குள்ள, கிராமத்துக்குள்ள, தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய தோட்டத்துல வயது அதிகமாக இருக்கக்கூடிய பெரியவர்களை டார்கெட் பண்ணி கொல்றாங்க. இது முதலும் அல்ல, இது இன்னைக்கு நடந்திருப்பது முடிவும் அல்ல. ஏன்னா இதற்கு முன்பு சென்னிமலையிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா சென்னிமலையில இதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆஹ் படுகொலை செய்யப்பட்டாங்க கணவன் மனைவி வயதானவங்க. அதன் பிறகு பல்லடம் கள்ளக்கிணறுல ஒரு குடும்பத்துல நான்கு பேர் வெட்டி கொல்லப்பட்டாங்க. சோமலை கவுண்டம்பாளையத்துல க கணவன் மனைவி மகன் மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு இங்க நடந்திருக்கு. நாமக்கல் பகுதியில் இதே போன்று பரமத்தி வேலூர்ல நடந்திருக்கு. ஒன்று, குற்றவாளிகளை காவல்துறை விரைவில் பிடிக்கணும். எங்கேயுமே பிடிக்கிறது இல்லை, எங்கேயுமே அவங்க அரெஸ்டே பண்ணல. சோமலை கவுண்டம்பாளையமா இருக்கட்டும், வேற எங்கேயுமே அவங்க பிடிக்கல. அதனால விரைவில் குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கடந்த நான்கு ஆண்டுகள்ல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் சட்டம் ஒழுங்கு என்பது திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உருப்படியாக சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு எங்கேயுமே இல்லை. அதல பாதாளத்துல தான் இருக்கு. நான் மேடையில படிச்சேன், போக்சோ கேஸ் மட்டும் பாத்தீங்கன்னா பதினாறாயிரத்தை தாண்டி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் பதினாறாயிரம் கேஸ் போக்சோ கேஸ் தாண்டி இருக்கு. இது பாத்தீங்கன்னா அரசு வந்து வெளிப்படையா டேட்டா கொடுக்கறது இல்ல. இந்த மானிய கோரிக்கையில போய் பாத்தீங்கன்னா அங்கிருந்தா நீங்க டேட்டா எடுக்கிறீங்க. அந்த பேப்பர் இருந்தா கொடுங்க, தமிழ்ல கரெக்டா அந்த டேட்டா கொடுப்போம். பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட போக்சோ வழக்கு, ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கரெக்டா நம்பர் சொல்லணும் அப்படின்னா. அதனால ஒரு பக்கம் குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு, குற்றங்கள் எங்கேயும் குறையல. இன்னொரு பக்கம் குற்றவாளிகளை பிடிக்கல. அதனால அரசை பொறுத்தவரை, காவல்துறையை பொறுத்தவரை நாங்க ரெண்டு வாரம் எல்லாரும் சேர்ந்து ரெண்டு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள நீங்க குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றால் இருபதாம் தேதி, வருகின்ற இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை சிவகிரியிலிருந்து இந்த பகுதியிலிருந்து தொடர்ச்சியான உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த இருபதாம் தேதி நடக்கக்கூடிய அந்த முதல் நாள் உண்ணாவிரத அறப்போராட்டத்துல நான் வந்து பங்கேற்க இருக்கின்றேன். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருந்து பொதுமக்களை திரட்டி தொடர்ச்சியா டே பை டே ஒரு ஒருத்தரா வந்துகிட்டே இருப்பாங்க. அரசு அந்த அளவுக்கு எங்களை அழைத்து செல்ல மாட்டார்கள் என்று நம்புகின்றோம்.
விரைவில் குற்றவாளிகளை கைது செய்வார்கள் என்றும் நம்புகின்றோம். கைது செய்யணும். அதே நேரத்துல இறந்து போனவர்களுக்கு அரசு நிவாரண உதவியும் கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே விவசாயத்தை நம்பி இருக்கிற குடும்பம், நிவாரண உதவியும் அரசு கொடுக்கணும். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் தலையிட வேண்டும். குறிப்பாக இந்த பகுதியினுடைய திமுக அமைச்சர்கள் மூத்தவர்கள் இருக்கிறாங்க, அனுபவசாலிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து கீழே வந்து பார்த்து சமாதானம் சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசி மக்கள்கிட்ட இன்னைக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய பயத்தை போக்கணும். ஏன்னா கோடை விடுமுறை, எல்லா குழந்தைகளும் பேர குழந்தைகள் தோட்டத்துக்கு வருவாங்க, அவங்களுடைய தாத்தா பாட்டி பார்க்க வருவாங்க. எல்லா பக்கமும் ஒரு அச்ச உணர்வு, பய உணர்வு இருக்கு. இப்பதான் இந்த ஆடெல்லாம் ஆஹ் திருநாயால கடித்து இறந்த சம்பவம் இப்பதான் பாக்குறோம். கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் அரசு அவங்க சொன்ன கணக்குப்படி கொடுத்துருக்கணும். ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஆட்டுக்கு கணக்கு போட்டா கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய மொத்த பதிவு இருக்கு அறுபது லட்சம். ஆனா அவங்க அலோகேட் பண்ணதே பதினாறு லட்சம். சோ யாருக்குமே பணம் வரல. அதுவும் அடுத்து அது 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 அதே வராதப்ப போன வாரம் ஒரு முப்பது ஆட்டை மறுபடியும் கடிச்சிருக்கு. சோ இந்த பகுதியில தொடர்ச்சியாக பிரச்சனை நடக்குது. மாநில அரசு மெத்தனமா இருக்கு. ஆளும் கட்சியினுடைய அமைச்சர்களும் கூட கண்டும் காணாதது போல இருக்கிறாங்க. அதனால பத்திரிகை நண்பர்களுக்கு இதன் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துவது, படுகொலைகள் இது நிறுத்தப்பட வேண்டும் என்றால் குற்றவாளிகளை கைது செய்யணும். மெத்தனமாக இருக்கக்கூடிய காவல்துறையை தட்டி எழுப்பணும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில இது இன்னும் மோசமா தான் இருக்கு. அதையும் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பா அந்த கொங்கு பகுதிக்கு கவனம் கொடுக்கணும். நடக்கக்கூடிய அந்த படுகொலைகள் வந்து தினமும் ஒன்னை தாண்டி ஒண்ணு போயிட்டு இருக்கு. இது எல்லாம் கூட பத்திரிகை நண்பர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்கும், கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.
சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்கணும் மாதிரி பொதுக்கூட்டம்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க அண்ணா. சோமலக்கொண்டம்பாளையத்துல வந்து ஆஹ் பல்லடம் பக்கத்துல ஆஹ் கணவன் மனைவி மகன் மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்ட பிறகு அடுத்த நாள் முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதணும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. பத்திரிகை நண்பர்களுக்கு காப்பி கொடுத்தோம். நாங்க என்ன சொன்னோம்னா, ஐயா ஈகோவே பார்க்க வேணாம், ஈகோ பார்க்கறதுக்கு என்ன இருக்கு, மத்திய அரசு மாநில அரசு பிரச்சனை இல்ல, தமிழக காவல்துறையை விட சிபிஐ இந்த விஷயத்துல பெட்டரா இருப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட நவீன உபகரணங்கள் இருக்கு, இயந்திரங்கள் இருக்கு, வெல் ட்ரெயின்ட் இருக்காங்க. அவங்க வந்து ஒன்லி கொலைகேசை பாக்குற இன்ஸ்பெக்டர்ஸ் மட்டும் இருக்காங்க, அவங்களுக்கு பந்தோபஸ்து கிடையாது. நீங்க வரும்போது போய் வெளியே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை முதலமைச்சருக்கெல்லாம். அவங்க முழு நேரம் குற்றவாளிகளை பிடிக்கக்கூடிய படைகள் இருக்கிறாங்க, அவங்க கையில கொடுங்க. ஏன்னா நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை வித்ட்ரா பண்ணிட்டீங்க. அது வரைக்கும் சிபிஐக்கு நாங்க போய் உள்துறை அமைச்சர்கிட்ட சொன்னா கொண்டு வந்திருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு முன்பு எப்படி இருந்ததுன்னா, மத்திய அரசு எந்த கேஸையும் சிபிஐக்கு எடுத்துக்கலாம். அப்படி இருந்த ஒரு இதை வழக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் எடுத்துட்டாங்க. அதன் பிறகு மத்திய அரசு நேரடியாக எந்த ஒரு வழக்கையும் சிபிஐக்கு மாற்றுவதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு இல்லை, கோர்ட்டுக்கு இருக்கு, மாநில அரசுக்கு இருக்கு. அதனால முதலமைச்சர் அவர்கள் நீங்க இன்னைக்கு மத்திய அரசு கடிதம் எழுதுங்க, இந்த நான்கு வழக்குகளும் கொங்கு பகுதி, பரமத்தி வேலூர் நான்கு வழக்குகளும் இது போல தமிழகத்துல எந்த பகுதியில சிமிலர் மோடஸ் ஆபரண்டி இருக்கக்கூடிய வழக்கை நீங்க சிபிஐ கொடுங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்க எடுத்துக்கிறோம். நாங்க இன்னைக்கு அரசியல் செய்யறோம், நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி திமுக மேல கெட்ட பேரை ஏற்படுத்துறோம் திமுக கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா இதை மத்திய அரசு கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோம்ல, அவங்க சால்வ் பண்ணட்டும், சிபிஐ சால்வ் பண்ணட்டுங்கண்ணா. ஏன்னா ஒரு அச்ச உணர்வுல எத்தனை நாளைக்கு மக்கள் வாழுவாங்க? நீ கிராம கிராமத்துக்கு போய் காவல்துறை நண்பர்கள் சொல்றாங்க, கிராமத்துல சிசிடிவி மாட்டுங்க, அதெல்லாம் அதெல்லாம் நடக்கிற காரியமான. ஒரு கிராமத்துல ஒரு வயதானவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில எத்தனை சிசிடிவி மாத்துவாங்க? மொடக்குறிச்சி எடுத்துங்க, சிவகிரி எடுத்துங்க, எத்தனை தனிமை தோட்டங்கள் இருக்கு? பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சிசிடிவி மாத்தினா மானிட்டர் பண்றது யாரு? அது யார் அந்த சிசிடிவியை பார்ப்பாங்க? பழுதடைஞ்சா யார் வந்து ரிப்பேர் பண்ண போறாங்க? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம். நகரத்துல மாட்டுறது வேறங்க. கிராமத்திலேயே மக்களுக்கு இந்த அச்சனுணர்வை ஏற்படுத்தி சிசிடிவி சிசிடிவி அன்னைக்கு சிசிடிவினா என்னன்னு தெரியாதவங்க எல்லாம் பேசுறாங்க கிராமத்துல. போலீஸ் வந்து சொல்றாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்ப உங்க கடமையை நீங்க சரியா செய்யாம சிசிடிவி மாட்டாதனால குற்றங்கள் நடக்குதுன்னு மக்கள் மேல திசை திருப்பத்தானே பாக்குறீங்க. அதனால் சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்துங்க, சிபிஐ பொறுப்பேற்றுக் கொள்ளட்டும், அவர்கள் இதை முடிவுக்கு கொண்டு வரட்டும்.
குறிப்பிட்ட இந்த ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவு கூட இந்த மாதிரி அக்கன்ஸ் நடக்கிறதா நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
அதனால யாராவது மேல குறிப்பிட்ட திருப்பூர் இருக்கக்கூடிய வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளர்.
ஆனா இது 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 வந்து இது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு கொலைங்கண்ணா. குறிப்பா இன்னைக்கு இந்த இந்த வாரம் நடந்திருக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வீட்டுல கையில் இருக்கக்கூடிய வளையலை எடுக்க முடியல அப்படிங்கறக்காக கையை துண்டாக வெட்டி வளையலை உருவி இருக்கிறாங்க. இது வந்து மனிதன் என்று சொல்வதை விட மிருகத்தை மிருகத்து கூட மிருகத்து கூட இருக்கிற ஆட்கள் மாதிரி. ஒரு மனிதன் மிருகமாக மாறினா எப்படி இருக்கும்? காதுல வந்து தோடு இருக்கு, காதை அறுத்து தோடு எடுத்திருக்காங்க. சோ இது வந்து எல்லாத்தையும் தாண்டி அடுத்த இருபது நாளைக்கு முன்னாடி அந்த நாய் வந்து கொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சொல்றாங்க நாய் செத்து போச்சுங்க. காவல்துறைக்கு இப்பதான் சொன்னோம். அந்த நாய் அப்பா அம்மா எங்க புதைச்சாங்கன்னு தெரியல, போஸ்ட்மார்ட்டத்துக்காக இப்ப நாயை தொலாயிட்டு இருக்கும், தோட்ட ஃபுல்லா எங்க போச்சிருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன். யாரோ ஒரு வெல் ட்ரெயின்டு ஒரு ஒரு கில்லர் தான் பண்ணிருக்க முடியும். ஏன்னா நான் நான் காவல்துறை இருக்கும்போது நம்ம சொன்னா தப்பா போயிருங்கன்னா க்ளூ எல்லாம் இருக்குங்கண்ணா, இல்லாம எப்படி நான் போகும்? ஒரு கிராமத்து பகுதியில ஒரு நாய் செத்து போயிருக்கு, வந்திருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் பார்த்திருப்பாங்க. சோமலை கவுண்டம்பாளையத்திலயும் க்ளூ இல்லைங்கிறாங்க, இதுவும் க்ளூ இல்லைங்கிறாங்க. அப்ப காவல்துறை என்னென்ன பண்ணுது? சரி உங்களால முடியல, நீங்க சிபிஐ கொடுங்கன்னு தான் நான் கேட்கிறேன். அவங்ககிட்ட டெக்னாலஜி இருக்கு, டெக்னிக் இருக்குங்கன்னா, உபகரணங்கள் இருக்கு, அவங்க வரட்டும். அங்கேயும் கொடுக்க மாட்டீங்க. ஈகோ இஷ்யூ நாங்களே பண்ணணுங்கிறீங்க. நீங்களும் செய்யலினா அடுத்து இன்னொரு கொலை விழும் பொழுது பொறுப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களா? சோமலை கவுண்டம்பாளையத்துல கொடுவாய் நகர்ல இதே போன்ற கண்டன கூட்டத்துல நாங்க பேசணும், சிபிஐ கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னோம். அன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்தை நாங்க அறிவிக்கல. அன்னைக்கு சிபிஐ கொடுப்பாங்கன்னு நம்பணும், பண்ணல. அது வந்து பதினோராவது மாசம் நடந்துச்சுங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த கொலை. அதன் பிறகு கொடுவாயில ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு நாங்க அடுத்த கட்டம் போறோம். ஏன்னா நாங்களும் ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுட்டு பேசணும் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்துல இறங்குறோம். ஒரு நாள் முழுவதும் ஆரம்பிச்சு தொடர்கதையா போக போறோம். அப்ப இன்னும் நாங்களும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போறோம், மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து. இதுக்கு சொல்யூஷன் என்னங்கன்னா, குறிப்பா நம்ம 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 பகுதிங்கன்னா இந்த தனியாக தோட்டங்காட்டுல ஆஹ் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நான் பார்த்த வரைக்கும்னா தமிழ்நாடு ஃபுல்லா பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கில்லர் வர்றாங்க, தோட்டம் இருக்கணும், கொன்னா கூட பக்கத்துல கேட்கக்கூடாது, ஒரு கிலோமீட்டருக்கு இன்னொரு காடு இருக்கக்கூடாது. தென் தமிழகம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து தூரமாக இருக்கக்கூடிய தோட்டங்கள் இல்லை, நம்ம பகுதி மட்டும். அது ஏதோ ஒரு காரணத்திற்கு இங்கே சுவை பார்த்து விட்டார்கள். ஓகே, ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போனா எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பவுன் தேரும். ஒரு விவசாய குடும்பம்னா ஒரு பத்து பவுன், தாலி சரடு ஒரு ஆறு ஏழு பவுன் இருக்கும், ஒரு வளையலோ நகையோ ஒரு மூணு பவுன் இருக்கும், குறைந்தபட்சம் பத்து பவுன். இதுக்கு சுவை பார்த்துட்டாங்க. திரும்ப திரும்ப என்ன நடக்குது, இந்த தனிமையாக இருக்கக்கூடிய காட்டை டார்கெட் பண்றாங்க.
ஸோ தமிழகத்தினுடைய மற்ற பகுதியில வேற மாதிரி கிரைமுங்கன்னா, இங்க வந்து தனிமை சென்னிமலைங்கண்ணா, வயசு என்னங்கண்ணா எண்பத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு, அந்த பெரியவருக்குங்கண்ணா. முருங்கத்தொழு முருங்கத்தொழு ஊர்ல அவர் பேர் வந்து முத்துசாமி, அந்த ஐயா பேர் முத்துசாமி ஐயா வந்து எண்பத்தி ரெண்டு வயசு, அம்மா எழுபத்தி ஏழு வயசு. எல்லாம் பாருங்க, இவங்க அறுபத்தி அஞ்சு, இவங்க எழுபது வயசு, எழுபது எழுபத்தி ரெண்டு, ஆத்தா அறுபத்தெட்டு, ஆத்தா வயசு அறுபத்தெட்டு அம்மாக்கு.
எழு எழுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு.
ஸோ எல்லாம் பாருங்கண்ணா, அவங்க ஸ்டடி பண்றாங்க, வயசானவங்களை பாக்குறாங்க, ஒரு ஒரு ரெக்கி பண்ணித்தான் வர்றாங்க. திடீர்னு யாரும் நைட் வந்து கதை உடச்சிட்டு உள்ள போலீங்கண்ணா, பக்காவா ஸ்டடி பண்றாங்க. நாய் எப்படி செத்துச்சுங்கன்னா, நல்லா இருக்கிற நாட்டு நாய் எப்படி செத்துச்சு, இருபது நாளைக்கு பத்து நாளைக்கு முன்னாடி செத்து இருக்கு. இன்னைக்கு அவங்க இன்னைக்கு சொன்னாங்க, நீங்க நாய் நாய் செத்து போச்சுங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவா தெரியுது, ஓ இது பக்காவா டார்கெட் பண்ணி ஒரு கேங் வர்றாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.